ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய கருணையினாலே இங்கே குழுமி இருக்கிற தாய்க்குலத்துக்கும் பெரியோர்களுக்கும் இனி வர இருக்கிறார்கள் அன்பர்களுக்கும் வணக்கம். சில பேர் இன்னும் அரை மணி நேரம் பஸ் வருவாங்க, மழை காரணம். இங்க வான்மழை பெய்ய இருக்கு, பெய்து கொண்டிருக்கிறது. செந்தமிழ் தேன் மழையும் இப்பொழுது தொடங்குகிறது. நமக்கு அதிகமாக உதவி செய்தவர்கள் சமய குரவர்கள் நால்வர்கள்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். மற்றவர்களாம் ஒரே குரு. கிறிஸ்துவர்னா இயேசுநாதர், முஸ்லீம்கள்னா நபிநாயகம், ஜைனர்கள்னா மகாவீரர், புத்தர்கள்னா புத்த பகவான். நமக்கு நாலு குரு. காரணம் என்ன? சின்ன பள்ளிக்கூடம்னா ஒரு ஆசிரியர் போதும், கல்லூரினா அஞ்சாறு ஆசிரியர் வேணும். நம்ம இந்து மதம் பெரிய காலேஜ். ஆகையினால நான்கு ஆசிரியர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு படிகள். சரியைனா இறைவனை வெளியே வைத்து வழிபடுவது, அது சரியை. அகத்தேயும் புறத்தேயும் வைத்து வழிபடுவது கிரியை. அந்த அகவழிபாடு முதிர முதிர புற வழிபாடு தானே நிற்க அகவழிபாடோடு நிலைத்து நிற்பது யோகம். எல்லாம் அதுவாக பார்ப்பது ஞானம். ஆக சரியை, கிரியை, யோகம், ஞானம். ஆகம பாதங்கள். நான் இதெல்லாம் கவனமா கேட்டு செந்தமிழ் நாட்டை விட்டு இங்க வந்து உட்காந்துங்க. இங்க இந்த திருத்தணியா இருக்குது, இல்ல திருச்செந்தூரா, பழனியா, காஞ்சிபுரமா, திருவாரூரா, சுவாமி மலையா? ஒண்ணுமில்ல, மரங்கள், செடி, கொடி. ஆக சில நுட்பமான கருத்துக்களை சொல்றதை கேட்டு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. இந்த எண்ணிக்கையில நாலு என்பது மிக உயர்ந்த எண்ணிக்கை. நாலு. சிவபெருமானுக்கு சக்திகள் நான்கு, வெகு பேரு தெரியாது. அருள் சக்தி, போர் சக்தி, கோப சக்தி, புருஷ சக்தி. சக்தினா ஆற்றல். இப்ப பேசுகிற சக்தி, நடக்கிற சக்தி, கொடுக்கிற சக்தி. சக்தி இல்லைன்றானே. அப்படி பரமேஸ்வரனுக்கு நான்கு சக்திகள். அருள் சக்தி பார்வதி, போர் சக்தி துர்க்கை, கோப சக்தி காளி, புருஷ சக்தி விஷ்ணு. விஷ்ணு வந்து சிவசக்தி நாலில ஒன்று. அதனால்தான் சைவர்கள் விஷ்ணுவை வெறுப்பதில்லை, வைஷ்ணவர்கள் சிவத்தை விரும்ப மாட்டாங்க. என்ன ஒருத்தர் கேட்டாரு, எல்லா சிவன் கோயிலையும் பெருமாள்கிறாரு, சிதம்பரத்திலே கோவிந்தராஜர், சிதம்பரமான தெரியும், திருநெல்வேலியிலே தில்லை கோவிந்தராஜர், அதே மாதிரி குற்றாலத்திலே.